யூடியூபில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள் இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள் ஃபேஸ்புக்கில் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் சேனலையும் லக்ஷ்மி எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் சென்டர் சேனலையும் ஃபாலோ இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர் நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு கேரளா ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் ஆஸ்திரேலியா பிரான்ஸ் கனடா மலேசியா சிங்கப்பூர் இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது நான் கருவேப்பிலை முருங்கை இலை வாழை இலை தேங்காய் காய்கறிகள் ஆகிய பொருட்கள் ஏற்றுமதி செய்வது பற்றி நேரடி பயிற்சி ஒப்பு பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்தியுள்ளேன் நான் நடத்தியுள்ள இந்த நேரடி பயிற்சி ஒப்பில் கல்லூரி மாணவ மாணவிகள் குடும்பத் தலைவிகள் வியாபாரிகள் விவசாயிகள் தொழிற்செய்ய செய்ய ஆர்வமுள்ளவர்கள் தொழிலதிபர்கள் கல்லூரி பேராசிரியர்கள் பள்ளி ஆசிரியர்கள் என்ஜினியர்கள் டாக்டர்கள் ஆடிட்டர்கள் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் பொதுமக்கள் என்று இரநூத்தி இருபத்தி ஏழு பேர் பொதுமக்கள் ஆர்வமுடன் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டனர் நான் நடத்தியுள்ள இந்த நேரடி பயிற்சி கலந்து கொண்ட இரநூத்தி இருபத்தி ஏழு பேர் பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த இரநூத்தி இருபத்தி ஏழு பேர் பொதுமக்கள் ஏற்றுமதியாளராக உருவாக என்னுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக்கொள்கிறேன் நான் நடத்தவுள்ள அடுத்த ஏற்றுமதி நேரடி பயிற்சி வருகிற பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை ஒட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்தவில்லை நான் நடத்தவுள்ள இந்த நேரடி ஏற்றுமதி பயிற்சி ஒப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிலிருந்து வாங்குவது எப்படி இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி பேக்கிங் செய்வது எப்படி பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வைப்பில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன் நான் பதினோரு ஆண்டுகளாக கருவேப்பிலை முருங்கை இலை வாழை இலை தேங்காய் காய்கறிகள் ஆகிய பொருட்களை மலேசியா சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் தொடர்ந்து ஏற்றுமதி செய்து வருகிறேன் நான் பத்தாண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை திருப்பூர் கோவை ஈரோடு திருச்சி சேலம் சென்னை ஆகிய மாவட்டங்களில் சிறந்த முறையில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன் நான் ஒன்பது ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றி பல கட்டுரைகளை பல பத்திரிகைகளில் சிறந்த முறையில் தொடர்ந்து எழுதி வருகிறேன் அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள் நான் நடத்தவுள்ள அடுத்த ஏற்றுமதி நேரடி பயிற்சி வருகிற பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்தவுள்ளேன் நான் நடத்தவுள்ள அந்த ஏற்றுமதி நேரடி பயிற்சி ஒப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் தொலைபேசியின் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு வெப்சைட் டபிள்யூ டபிள்யூ டப்ளியூ டாட் எக்ஸ்போர்ட் ரமேஷ் டாட் ஐஎன் நன்றி வணக்கம்